இறை வார்த்தையில் வாழ்வு, வாழ்வு, இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: விழிப்பாய் இருங்கள். மத்தேயு நற்செய்தி நூல் பிரிவு 24, இறை சொற்றொடர்கள் 42 முதல் 51 முடிய. இதன் விளக்கம் அறிவோம். ஆண்டவர் வரும்போது நம்மிடத்தில் கொடுக்கப்பட்ட பொறுப்புகளில் நாம் உண்மையுள்ளவர்களாக காணப்படுவதே உண்மையான விழிப்புணர்வு. அந்த கருத்தை இந்த தெளிவான உவமையின் மூலம் மீண்டும் உறுதி செய்யப்படுகின்றது. அன்பார்ந்தவர்களே, வாழ்வை பற்றிய விழிப்புணர்வு, புரிதல், தெளிவு மக்களிடையே காண்பது அரிதிலும் அரிதாகவே காணப்படுகிறது. எதற்காக வாழ்கிறோம் என்கிற சிந்தனை அற்றவர்களாகத்தான் பல பேர் இருக்கிறோம். இந்த தெளிவு இருந்தால் நாம் வாழக்கூடிய வாழ்க்கை இப்போது இருப்பது போல் இருக்காது. பண்பட்ட ஒரு வாழ்வாக, மற்றவர்களுக்கு பயன் தரும் ஒரு வாழ்வாக அமையும். வாழ்வின் எல்லா பிரச்சனைகளுக்குமான தீர்வாக விழிப்புணர்வை புத்தர் முன்மொழிந்தார். இறைமகன் இயேசுவும் விழிப்பாக இருங்கள் என்கின்ற அழைப்பை நமக்கு தருகின்றார். விழிப்புணர்வு என்பது ஒரு மனிதர் ஒவ்வொரு வினாடியும் தனக்குள் நிகழ்கின்ற எண்ணங்கள் மட்டிலும் செயல்பாடுகள் மட்டிலும் கவனத்தோடு இருப்பது. தனக்குள் நிகழ்கின்ற மாற்றங்களை விழிப்புணர்வோடு அணுகுகின்ற மனிதரால் வாழ்வில் எத்தகைய பிரச்சனையும் மதிநுட்பத்தோடும் தெளிவோடும் அணுக முடியும். விளக்குகள் எரியும் வீட்டை திருடர்கள் அணுகுவதில்லை என்பது புத்தரின் வாக்கியங்களுள் ஒன்று. விழிப்புணர்வோடு வாழும் மனிதர்களை எதிர்மறை தன்மைகள் அணுக முடியாது என்பது அதன் பொருள். இன்றைய சூழ்நிலையில் ஒரு முக்கியமான பிரச்சனை, உலகில் எங்கெங்கு என்ன நடக்கிறது என்பதை மனிதர்கள் அறிந்து வைத்திருக்கிறார்கள். ஆனால் தங்களுக்குள் என்ன நடக்கிறது என்பது அவர்களுக்கு தெரிவதில்லை. சிந்தித்து தியானித்து செயல்படுவோம்.
விழிப்புணர்வால் என் வாழ்வை புரிந்துள்ளேனா? விழிப்போடு ஒவ்வொரு செயலையும் நான் செய்கின்றேனா? ஒவ்வொரு நாளும் நான் பொறுப்பாக என் கடமைகளை நிறைவேற்றுகின்றேனா? மன்றாடுவோம். வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் விழிப்போடு எங்களை சரியாக கண்டுகொள்ளவும் எங்களது கடமைகளை பொறுப்போடு ஒவ்வொரு நாளும் செயல்படுத்தக்கூடிய வழிகாட்டுதலை தந்தருளும். ஆமேன்.